அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிள்ளையார்புரம் ஊர் பக்கத்தில் கேசவன்புதூர் ஊரில் தான் இந்த லேண்டு சேல்ஸுக்கு இருக்குது. ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு இதான் நம்ம பார்க்கக்கூடிய இடம். பன்னிரெண்டு அடி பாதை இருக்குது. மொத்தம் ஏழு சென்ட் பூமி. ஒரு அஞ்சு மாமரம் நிற்கி, ஒரு ரெண்டு தென்னை மூணு தென்னை மரம் நிற்கி. அருமையான இடம், நல்ல செம்மண் ஏரியா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. எல்லாம் நல்ல இளம் மரங்கள். மொத்தம் ஏழு சென்ட் பூமி. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு மூன்றரை லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். தோப்பு யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்ல காய்ப்புள்ள மரங்கள். வீட்டு மனைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு. மொத்தம் ஏழு சென்ட் பூமி தான். Thank you.